அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி காலேஜ் லெக்சரர் தேர்வுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கு முக்கிய செய்தி. நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று COLLEGE TRB எக்ஸாம் தேதி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று காலேஜ் தேர்வுக்கான தேதி மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருந்த தேர்வு ஒத்தி வைக்கப்படுகிறது என்ற தகவல் டிஆர்பி போர்டு இப்பொழுது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஸோ டிஆர்பியிலிருந்து மாணவர்களுக்கு இந்த தகவல் கிடைத்தவுடன் நான் இந்த பதிவில் கொடுத்துருக்கோம். ஸோ டிஆர்பி காலேஜ் டிஆர்பி எழுத காத்துட்டு இருந்த மாணவர்களுக்கு மீண்டும் டேட் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கிறதுனால நம்ம ரிவைஸ் பண்ணுறதுக்கும் நல்லா வந்து மீண்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் இந்த டைமை நல்லா ஒரு பாசிட்டிவாக எடுத்து படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக டேட்டு இம்மிடியட்டாக வந்துடும். ஸோ டிஆர்பி காலேஜ் டிஆர்பிக்கான தேர்வு முறையாக நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற இருந்தது, ஒத்தி ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. டிஆர்பி போர்டு இன்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ அதனால் காலேஜ் டிஆர்பி எழுதுகிற மாணவர்களுக்கு தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன டேட்டுன்றது இன்னும் தெரிவிக்கவில்லை. அதனால் வந்து கண்டிப்பாக எப்படினாலும் ஒரு டைம் எக்ஸ்டன் ஆகி கிடைக்கும். இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. இன்னும் நல்லா படிக்காதவங்க மீண்டும் நல்லா படிங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். டைம் எக்ஸ்டன் ஆகிறப்ப பாருங்கள். இப்போ இதே வந்து டி டிஇடி இடைநிலை ஆசிரியருக்கு இருபத்தி மூணாந்தேதி ஜூன் நடக்க வேண்டியது ஜூலை இருபத்தி ஒன்றாந்தேதி நடந்தது. ஸோ ஒரு மாதம் எக்ஸ்டெண்டாக இருந்தனால நல்லா அவங்க படிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் டைம் எக்ஸ்டெண்டாக இருக்கிறத இது ஒரு நல்ல வாய்ப்பை எடுத்துக்கிட்டு நல்லா படிங்க. நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.